வெளிச்சத்தை தேடி அலையக்கூடிய மேஷராசி என்பர்களே ஒரு வெளிச்சம் உங்களை நோக்கி வர இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவே நிறையா பேர் ஒரு வாழ்க்கையில் இதுதான் நடக்கணும் அப்படின்னு தெரியாமல் ஏதோ ஒரு குற்றம் பார்க்கல போகுது சார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஒரு இடத்துல நிற்குது ஒரு இடத்துல திடீர்னு ஸ்டார்ட் ஆகுது ஏதோ வருமானம் வருது ஆனால் அதுக்கு மீறி செலவாகுது அப்படின்னு ஒரு குழப்பத்தோடு இருக்கக்கூடிய இந்த ராசி முக்கியமாக இந்த மேஷ ராசிக்கு தற்போதைய நிலைமை எப்படி இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோங்க அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் இன்னும் நல்லா மெயினாக பார்த்துக்காங்க இந்த ராசிக்காரர்களுக்கு தற்போதைய நிலமையில நான் சொல்கிற மாதிரி இருந்தால் இனி இந்த விஷயங்கள் நடக்கும் ஸோ இப்போ இதெல்லாம் உங்களுக்கு நடந்துருந்தது அப்படின்னா தான் இது நடக்கும் அப்படி இருந்தால் நீங்கள் நம்பிக்கலாம் இல்லை சார் எனக்கு இதில் நீங்கள் சொன்னதில் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் மேட்ச் ஆகுது அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்குவோம் தசாபத்தி சரியாக இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் சரியாக இருக்கும் அதே மாதிரி இந்த நிறைய சந்தேகங்கள் இருக்குது நீங்கள் ஃபோன் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம் பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்குங்க அதே மாதிரி கொஞ்சம் காலையில் டைமில் இருந்து கொஞ்சம் நைட் டைமுக்குள்ளே பண்ணுங்கள் அன் டைம்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் எடுக்கிறது கஷ்டம் வெளிநாட்டு நண்பர்கள் வாட்ஸ்அப் மூலம் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம் ஸோ அதுக்கும் நீங்கள் வேணால் பேசி தெரிஞ்சுக்கலாங்க இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் நான் இப்போ தற்போது சொல்லிடுறேங்க இந்த ராசிக்காரர்கள் இந்த நாள் வரைக்கும் மற்றவரிடம் கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் முக்கியமானவங்க மற்றவட்ட போய் கையேந்து நிற்க மாட்டாங்க அதற்கு தகுந்த வேலையை செஞ்சு தான் அதுக்கான ஊதியத்தை வாங்குவாங்களே தவிர தேவலாம் போய் நான் மற்றவங்க கையேந்து நிற்க மாட்டேன் அப்படிங்கிறவங்கள இந்த மேஷராசிக்காரர்கள் முக்கியமானவங்க பொது சேவைகள் அதிகமாக செய்யக்கூடிய ராசிகளில் இந்த மேஷராசி அதிகம் அதுலேயும் இந்த மேஷராசிக்காரங்க பொது சேவை செய்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களோட தொழிலும் பொது சேவை சார்ந்த தொழிலாக தான் அமையும் மக்களோடு இணைந்து செயல்படக்கூடிய தொழில்கள் ஒரு இ சேவை மையம் ஏதோ ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு உத்தியோகம் ஏதோ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிங்கன்னா அதெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு அமையிறதுக்கான வாய்ப்புகள் ஏதோ ஒரு மக்கள் சேவையினுடைய தொடர்பு கொண்ட சில தொழிலாக உங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் வந்து அமையும் பெரிய வருமானம் இருக்கா அப்படின்னு கேட்டால் மன திருப்தி இருக்குது சார் அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் நீங்கள் செய்கிற தொழிலில் மன திருப்தி இருக்கும் இதில் இருக்கக்கூடிய தேர்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு செய்கிற தொழில் நீங்கள் படித்ததுக்கும் தொழிலுக்கும் ஆப்போசிட்டாக இருக்கும் இல்லை சார் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கும் அப்படி தான் இருக்குது அப்படின்னு பாதி போய் சொல்லுவீங்க ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் மைண்டை சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய அளவுக்கு தொழிலாக உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த தொழிலில் வந்து நீங்கள் இருக்கவே மாட்டீங்க அடுத்தடுத்து மாற்றிட்டே இருப்பீங்க ஸோ உங்களுக்கு மனதிற்கு போல் வாழக்கூடிய மனிதர்களில் முக்கியமானவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள் நல்ல குணாதிசயம் மற்றவங்ககிட்ட பழகக்கூடிய அன்பு எவ்வளோ பெரிய இக்கட்டான கோவ சூழ்நிலையில் கூட அழகாக அதை பேசுவார் அழகாக அதை டேலி பண்ணுவார் அழகாக அதை வந்து மூவ் பண்ணிகிட்டே இருப்பார் ஒரு தெளிவான ஆற்றல் மிகுந்தவர் தெளிவான ஒரு நோக்கம் உள்ளவர் தெளிவான ஒரு செயலாற்றுப்பவர் ஒரு விஷயத்துக்கு போனோம் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரெயிட் லைன் சார் நான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டான பர்சன் எனக்கு இந்த வழியே போனால் இந்த விஷயம் அடிப்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து நான் சரி பண்ணி அதை அடிப்படாமல் என்ன பண்ணுமோ அதை வந்து நானே பண்ணுவோம் சார் அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன் இவருக்கு லஞ்சம் பஞ்செல்லாம் போகாது லஞ்சம் கஞ்சாலும் எதுவுமே செல்லுபடியாக ஆகாது ஒருத்தர்ட்ட சார் நான் பணம் கொடுக்குறேன் இதை கொஞ்சம் சைடில் பண்ணுங்கள் இதெல்லாம் முடியாதுங்க இது சரியான வழியில் போலாம் வாங்க நான் கூப்பிட்டு போய் சரி பண்ணித்தரேன் அப்படிம்பார் அந்த அளவுக்கு ஒரு நேர்மையான ஒரு மனிதர்கள் இவரும் ஒருவர் சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா இந்த மேஷராசிக்காரர்கள் லக்குலேயே இருக்கிறவங்க கடந்த சில வருடங்கள்ல இந்த ரெண்டு வருடத்துல உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடந்திருக்கும் இப்போ சென்ற தீபாவளில தலை தீபாவளியாக கொண்டாடினாங்க நிறைய பேர் மேஷராசில குடும்ப வாழ்க்கைகளில் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் ஒரு மன திருப்தி அடையாத ஒரு வாழ்க்கை ஏன்னா நீங்கள் வந்து எல்லாமே மன சாட்டிஸ்ஃபேக்ஷன் கோசமே பண்ணுற ஒரு மனசு செட் ஆகணும் மனசுக்கு பிடிச்சாதான் பண்ணுவீங்க மனசுக்கு பிடிச்சா தான் ட்ரிப்பு போவீங்க மனசுக்கு பிடிச்சிங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுப்பீங்க மனசுக்கு பிடிச்ச தொழிலை மட்டும்தான் செய்வீங்க மனசுக்கு பிடிச்ச வேலைக்காக மட்டும்தான் செலவிடங்கள் செய்வீங்க அவ்வளோ சீக்கிரம் அதிகமாக பணத்தை வெளியிட மாட்டீங்க ஆயிரம் ரெண்டாயிரத்தோட ரொம்ப அக்யூரேட்டாக பார்ப்பீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செயல்படுத்துவீங்க ஸோ இந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு நேர்மையான பர்சனெலாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்களுடைய நேர்மை சிலருக்கு கொஞ்சம் எரிச்சல் ஊட்டும் உங்களை நட்போட்டார்களே சிலரெலாம் அவங்களை வந்து நோட்டுவாங்க சிலரெலாம் உங்களை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா இவர் கஞ்சன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்கள் மைண்டில் எடுத்துக்கவே தேவையில்ல தொழிலில் முன்னேற்றம் அடையிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம் தொழிலில் சில சர்க்கங்களை இதுக்கு முன்னாடி நீங்கள் சந்திச்சிருப்பீங்க நிறைய இடத்துல பணத்தை விட்டு ஏமாந்த தருணங்களும் அதிகம் ஒருத்தரை நம்பி நீங்கள் வந்து போய் ஏமாந்த தருணங்கள் அதிகம் இப்போ உங்களுக்கு கூட போகிறங்களோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளையோ நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணிகிட்டே இருந்திருப்பீங்க அவன் பண்ணுவான் அப்படிங்கிற நம்பிக்கைலாம் இல்லை அவன் மேலே ஏதோ ஒரு அன்புல பண்ணிகிட்டே இருப்பீங்க பார்த்தா உங்களுக்கு எதிர்ப்பாக திரும்பி நிற்பான் இந்த ச இந்த துரோகத்தை சந்தித்தவர்கள் அதிகமாக மேஷராசிக்காரர்கள் ஏன்னா இவங்க மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு அவசரம் இவங்க வந்து போய் நன்மை செஞ்சுகிட்டே இருக்காங்களா எதையும் எதிர்பார்க்கறது அவன் நன்மை செஞ்சு ஏதோ ஒரு பக்கம் படைச்சிட்டு போகிறான் சார் அப்படிம்பாங்க ஆனால் உங்ககிட்ட கிட்டே தொழிலகத்தில் போய் உங்களுக்கு எதிராக கடை தான் அதிகம் உங்களுக்கு எதிர்ப்பாக வந்து இருப்பான் உங்களுக்கு மனசு அப்பயும் கேட்காது அவனுக்கு பிரச்சனை நீ தான் போய் நிற்பீங்க அது சகோதரனாக இருக்கட்டும் நண்பனாக இருக்கட்டும் நட்போட்டார் இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களோட மனதை சுரண்டக்கூடிய சில விஷயங்கள் நெருட வைக்கக்கூடிய சில தருணங்கள் இதெல்லாம் நிறையவே நடந்துருக்குங்க இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் சில எச்சரிக்கையான தருணங்களும் உங்களுக்கு இருக்குது தொழிலில் நீங்கள் என்ன தான் பண்ணீங்க அப்படின்னாலும் மற்றவர்களை நம்பி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை அதீத முதலீடுகள் ரொம்ப கவனத்திற்கு கவனத்தை எடுத்துகிட்டு தான் செய்யணும் கண்டிப்பாக நீங்கள் முதலீடு கொஞ்சம் அதிகமாக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகர்ட்டையும் பார்த்துக்குவோம் உங்கள் கையை மீறி கடன் வாங்கி போடக்கூடிய முதலீடும் சரி உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் அதிக முதலீடும் சரி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தொழிலையோ இல்லை வேறு யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க சார் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார் ஒரு லேண்டில் போகலான்னு இருக்குது சார் ஒருத்தர் வந்து லேண்டை கட்டி இருக்கிறார் அப்படின்னா இருந்தால் ரொம்ப டாக்குமெண்ட் செக் பண்ணுங்கள் உங்களை மாட்டி விடக்கூடிய சில தருணங்களும் இருக்குது கொஞ்சம் ஆபத்தும் இருக்குது எச்சரிக்கையும் இருக்குதுங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சேல் பண்ணுங்கள் சில விஷயங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும் அது ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லலாம் அதை கொஞ்சம் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லலாம் ஒரு பக்கம் வெளிச்சம் அப்படின்னு சொல்லலாம் தசாபூத்திக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஜாதம் செயல்படுது ஐம்பது பர்சன்டேஜ் பேர் இந்த ராசிக்காரர்களுக்கு பர்ஃபெக்டா இருக்குது ஆனால் ஐம்பது பர்சன்டேஜ் பேருக்கு கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் சில ஆபத்துகளும் இருக்குது அதை தாண்டி தான் போகணும் சில தடைகளும் இருக்குது அதை தாண்டி தான் வந்து சக்சஸ் மீட் பண்ணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அந்த ஐம்பது பர்சன்டேஜ் பேரில் நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு தெரியாது அப்போ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் எடுத்து வைக்கணும் உங்களோட ஜாதகத்தை ஃபஸ்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கணும் சார் லோக்கல் ஜோதிடர் இருக்காங்க அப்படின்னா நல்ல தெளிவாக பார்ப்பாங்கன்னு பாருங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை சார் சரியான ஜோதிடர்கள் எங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் சொல்லி அதில் நீங்கள் வந்து ஜோதிடம் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்கலாம் அதே மாதிரி நல்ல தெல்ல தெளிவாக நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும் இந்த மேஷராசிக்காரர்கள் முருகரினுடைய அவதாரமானவர்கள் சில சிக்கல்களை தாண்டி தான் நீங்கள் வந்து நிற்பீங்க சுயம்பா தான் நிற்பீங்க முருகர் எப்படி பழனிமலையில் போய் சுயம்பா தனியாக நின்னார் எந்த ஒரு விஷயத்தையும் தனியாக செயல்படுத்தினார் வேலை கொண்டு சில அவதாரங்கள் எடுத்து சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் செஞ்சார் அந்த மாதிரி நீங்க வந்து சுயம்பு மற்றவழினுடைய ஆதரவுனாலும் நீங்கள் வந்து பிழைக்கல உங்களுடைய அறிவினாலையும் உங்களுடைய ஆற்றனாலையும் பிழைக்கிறீங்க ஒரு இந்த மேஷராசிக்காரெல்லாம் ஒரு யுனிக்கியூவான பர்சன் யூனிக் பர்சன் தோட்டத்தில் இப்படி இருப்பார் சார் முகபாவனை இப்படி இருக்கு சார் அவரோட கேரக்டர் இப்படி இருக்கும் சார் நண்பர்கள்ட்ட இப்படி பழகுவார் சார் அவரோட உயரம் இப்படி இருக்கும் சார் அப்படின்னு உங்களை வந்து ஈஸியாக கணிச்சிடலாம் அந்த மாதிரி பர்சன் நீங்களாம் தனித்துவமாக பண்ணுவார் ஆமாம் அவன் ஒரு பிரில்லியண்டான ஆள் அப்படிம்பாங்க ஒரு கூட்டத்தில் கூட உங்களை சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்க எல்லாருக்கும் ஒரு பிரபலியமான ஒரு ஆளாக நீங்கள் இருப்பீங்க மக்களுக்கு மத்தியில் தேவையான ஆளாக இருப்பீங்க மக்களுக்கு மத்தியில் தெரிஞ்ச ஒரு முகமாக இருப்பீங்க அதான் சொல்கிறேனே மக்களுக்கு சேவை செய்ய போனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இதான் அதில் ஒரு முக்கியமானதுங்க தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு ஒவ்வொரு படி மேலே ஏறிட்டே தான் வரும் பெரிய லாபம் இருக்கான்னு கேட்டால் சாட்டிஸ்ஃபையான லாபம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு பெரிய லாபமும் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் தொழில் பெருசு பண்ணலாம் ஸ்டெப் எடுத்துருப்பீங்க அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க திருமணம் பண்ணலாம் ஸ்டெப் எடுத்துப்பீங்க சின்ன சின்ன தனங்களுக்கு பிறகு திருமணம் பண்ணியிருப்பீங்க குழந்தை பயிற்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அதுவுமே அமையத்தான வாய்ப்புகள் அதிகம் இந்த இந்த தீபாவளியில் வந்து பார்த்தீங்கன்னா தலை தீபாவளியாக கொண்டாட்டிங்கன்னா அதிகம் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த தீபாவளியில் அவங்க தலை தீபாவளி அப்படின்னு சொல்லலாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களுக்கு குழந்தை பெயருக்காக வெயிட் இருக்கீங்க கண்டிப்பாக பழனி போயிட்டு முருகனுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய இந்த ராசினர் கண்டிப்பாக பழனி போயிட்டு இருந்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி மேல்மலையினர் கோயிலில் ஒட்டி வழிபட்டுவாங்க வாங்க மேல்மலையினர் கோயிலும் திரு பழனிக்கு போயிட்டு கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்கடி வழிபட்டு மேலே இருக்கிற பழைய வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை இருக்குது வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் குலதெய்வ வழிபாடு கட்டாயம் குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்க கண்டிப்பாக தயிர் சாதம் எலிஞ்சு சாதம் இல்லைன்னா தக்காளி சாதம் இது மூணில் ஏதோ ஒன்று செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து பேருக்காக அன்னதானம் பண்ணுங்கள் உங்கள் கைனால் பண்ணுங்கள் அது ரொம்பவே நல்லது முடிஞ்சா நீங்களே செஞ்சு எடுத்துருவோம் அது ரொம்ப ரொம்ப நல்லது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய பங்களிப்பு அந்த செய்கிறதில் இருக்கணும் அவங்க சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணி பாட்டில் தண்ணியோ தண்ணி பாட்டிலோ ஏதோ ஒன்று எங்களுக்கு வயிறு நிறைய கொடுக்க மாதிரி பக்கத்தில் இருந்து கொடுத்துருவாங்க பேக்கெட்டில் போட்டு அப்படியே அப்படி தூக்கி விசிறதெல்லாம் இருக்கணும் கையில் கொடுத்து அவங்க மனதார சாப்பிட்றத ஒரு டைம் பார்த்துருவாங்க பத்து பேரில் ஒருத்தரவாக சாப்பிட்றது நீங்கள் பார்த்துருவாங்க மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு எச்சரிக்கையான விஷயங்கள் செய்கிறதுனால உங்களுக்கே ஒரு டவுட் வரும் உங்கள்லாம் ஒரு அமானுஷ ராசி இல்லை இந்த மா மேஷ ராசி ஒன்று இந்த விஷயம் செய்யும்போது ஒரு படப்படப்போ இல்லை ஒரு பயம் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த அந்த விஷயத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள் காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் இந்த ராசிக்காரன் மட்டும் தான் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க சார் இந்த விஷயத்தில் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது சார் பார்த்து பண்ணிக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எது ஒன்றுச்சோம்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்கு அப்புடின்னா ஜாதகத்தை பார்த்து அதற்கு தகுந்தார் போல் இந்த தசாபுத்திக்கு இது அமையுமா அப்படின்னு கேட்டு பண்ணுங்க ஒரு கடை வாங்கி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பயப்படுவீங்களா அப்போ அந்த விஷயத்தில் என்ன பண்ண ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு லேண்டோ வீடோ அதெல்லாம் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக பார்த்து பண்ணுறது ரொம்பவே பெட்டர் வீடு கட்டக்கூடிய அமைப்புக்கான யோகம் மேஷராசிக்கு தற்போது நிலமையில் இருக்குது ஆனால் இந்த தசா புத்தி உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை இது மேஷராசி ஓவரால் எல்லாருக்குமே செக் பண்ணிக்கோங்க வண்டி வாகனத்தில் கவனம் தேவை வேறு ஒருவருடைய வாகனத்தை வாங்கி ஓட்டு போகிறோம் இல்லை உங்களுடைய வாகனத்தை மற்றவங்க கொடுத்து ஓட்ட சொல்லுவீங்களோ உங்கள் பேர் வண்டி ஓடுது லாரி ஓடுது ஏதாவது வண்டி ஓடுதுலாம் அதை வந்து வேற டிரைவர் ஓட்டியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அவனாலாம் அசால்ட்டாக விடக்கூடாது கரெக்டாக பார்த்து உங்களுடைய டிரைவர்கிட்ட பார்த்துக்கோங்க அதே மாதிரி உங்களோட நண்பருக்கு வண்டி கொடுக்குறீங்க அப்படின்னா நண்பர்களை நீங்கள் வந்து கொடுக்குறது ரொம்ப கவனமா பாருங்க அதே மாதிரி முன்னாடி வந்து ஒருமையில ஏதாவது தவறா பேசினா மன்னிச்சுக்கோங்க எங்கள் ஸ்லாங் அதனால வந்துருங்க தவறா எடுத்து வேண்டாம் அதே மாதிரி இன்னொன்று உங்களுடைய நட்போட்டாரங்கள்ட்ட தேவையில்லாத வம்போடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால் பண விஷயங்கள்லையோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள்லையோ வண்டி வந்து இப்போ நண்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கிட்ட ஏதாவது பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா அவனா இவனா அப்படிலாம் பேசுகிறதா கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க உங்களுக்கு வந்து வார்த்தையினால் சில விஷயங்கள் வந்து மாற்ற வாய்ப்புகள் அதிகம் ஸோ அதனால் வார்த்தையில் கொஞ்சம் கவனம் தேவை நட்போட்டாரங்களில் வண்டியோ வாகனங்களோ பணமோ கொடுக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க கிட்ட வண்டி வாகனம் கொடுக்கும்போது ரொம்ப சேஃப்டியாகவும் நீங்கள் வேறு எங்கள் வண்டி வாகனத்தை வாங்குறீங்க அப்படின்னா நீங்களும் ரொம்ப சேஃப்டி நடந்துக்கிறது ரொம்ப பெட்டர் அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடும் போது முதல்ல உங்களோட குழந்தைகள் வேலைப்பாடு பண்ணுங்க அதற்கு பிறகு கொடுக்கல் வாங்கிற விஷயத்தலாம் ரொம்ப டாக்குமெண்டேஷன் பண்ணுங்கள் தொழில் ரீதியாகவும் நல்ல ரீதியாகவும் இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே டாக்குமெண்டேஷன் கொஞ்சம் க்ளியராக வச்சுக்கின்னா ரொம்பவே நல்லது மற்றபடி அமோகமாக இருக்குது எல்லா விஷயத்தையும் ஒரு டைம் ஜாக்கிரத்தை பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்ட்டாக பண்ணலாம் இந்த மேஷ ரசிகரில் எல்லா திசையிலேயும் நீங்கள் வந்து போதலாம் முள்ளு மேலே கூட நடந்து வந்ததுன்னால் அதுக்கான ஆப்ஷன் உங்கள்கிட்ட செருப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணிட்டு போயிருவீங்க ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே உங்கள்கிட்ட ஒரு ஆப்ஷன் இருக்கும் அதனால் கவலைப்படாமல் நீங்கள் வந்து இறங்கி செயல்படலாம் இந்த தொழில் வந்து ஒரு பக்காவான தொழில் அப்படின்னு உங்களுக்கு மைண்டில் பட்டுச்சு அப்படினாலும் ஒரு டைம் ஜாதத்தை பார்த்துட்டு அந்த தொழிலை பண்ணுங்க தயவு செஞ்சு சொல்கிறோம் இந்த காலகட்டத்துக்காக அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க பரவாயில்லையா இருக்குது நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம் லைட்டாக உடம்புல ஏதாவது ஒரு மாதிரி தோணுச்சு அப்படின்னா உடனே போய் டாக்டர் செக் பண்ணிக்கோங்க ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு கூடாது குழந்தைகளோட கல்விக்கு அருமையாக இருக்குது குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறப்பதற்கும் ஒரு அருமையான காலகட்டமாக அமைதுங்க மற்றபடி உங்களுக்கு சூப்பராக இருக்குது வேறு ஏதாவது கருத்துக்கள் வேணும் அப்படின்னா மறக்காம கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் அதே மாதிரி ஸ்க்ரீன் நம்பரோடு இருக்குது அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே